வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஜனம் தமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கீதையில் இன்னும் சொல்லப்போனால் அந்த கீதையினுடைய இந்த நிகழ்ச்சியே ஒரு ஞான வேள்வி, ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். காரணம், இதிகாச புராணங்களோ அல்லது வேறு ஏதானும் சொல்லும் பொழுது கூட சரி, ஒரு வரலாறு நடுவில் ஒரு கதை அப்படியே கதா ரூபமாக நாம் அழகாக அப்படியே சொல்லின்னு போயிட முடியும். ஆனால் இது தலை சிறந்த ஞான பொக்கிஷம் பகவத்கீதை. இதனுடைய பாடல்களை ஸ்லோகங்களை சொல்லி விளக்கம் சொல்லணும் அப்படிங்கும் பொழுது அது கொஞ்சம் கடினமான செயல்தான். என்றவரை அடியேன் அதை எளிமைப்படுத்தி செய்கிறேன். தவறுகள் இருந்தால் பெரியோர்கள் மன்னித்து கொள்ளுங்கள். தெரியுதா? ஜனம் தமிழை பொறுத்த வரைக்கும் பகவத்கீதை எளிமையாக மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை ஒரு தொண்டாகவே ஜனம் தமிழ் செய்கிறது. இந்த பகவத்கீதை இந்த ஞான வேள்வியில் இது ஏன் இவ்வளவு விரிவாக அடியேன்னு சொல்ல காரணம், இதில் எந்த சம்பிரதாயங்களும் குறுக்கிடாது. அவரவர்கள் நமக்கு என்ன சம்பிரதாயமோ அதற்கு வழிகாண்பிக்கக்கூடியது தான் பகவத்கீதை. வீணா அடுத்தவர்களை அவர்கள் சம்பிரதாயங்களை திட்டுறதோ அடுத்தவர்கள் அல்லது தெய்வங்களை திட்டுறதோ இதெல்லாம் நமக்கு வேண்டாம். போன நிகழ்ச்சியில் ஓம் பார்த்தாயன்னு சொல்லி ஆரம்பித்து நாம் தியான ஸ்லோகத்தில் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வருதே அத்வைதாமிருத வர்ஷினீம், அத்வைத அமிர்த வர்ஷினீம். அப்படியே அத்வைதத்தை அமிர்தமயமாக வருஷிக்கக்கூடியவள் இந்த பகவத்கீதா தேவி, பொழியக்கூடியவள்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, அதில் பகவதின்னு ஒரு நாமம் போட்டால் பாருங்கோ, அந்த தியான ஸ்லோகத்தில் ஆரம்பத்தில் அங்கே வருது இல்லையா, அதில் பகவதின்னா வேறு ஒன்றும் இல்லை, ஐஸ்வர்யங்களை அளிக்கக்கூடியவள், அருளக்கூடியவள், ஐஸ்வர்யங்களின் இருப்பிடமாக இருக்கக்கூடியவள் பகவதி. அதுக்கு அதுதான் அர்த்தம். அஷ்டாதசாத்தியாயினி, 18 விதமான அத்தியாயங்களின் வடிவங்களில் அம்மா அந்த வியாசாச்சாரியால் மத்திய மகாபாரதம், அந்த மகாபாரதத்தில் ஒன்று அமைச்சிருக்காருமா. அப்படிப்பட்ட ஹே பகவத்கீதை, ஹே பகவத்கீதைன்னு சொல்லக்கூடிய தாயே அம்ப துவாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷினி, பிறவி நோயை நீக்கக்கூடிய ஹே தாயாரே. அதை தான் பார்த்தோம். என்னை பெற்ற தாயார் திருநின்ற ஊரில் தாயார் பேர்னு சொன்னோம் இல்லையா, எனக்கு அனுகிரகம் செய் அப்படிங்கிறது அந்த தியான ஸ்லோகம். இப்போ அடுத்த தியான ஸ்லோகம் அது ஏன் பீடிகை போட்டேங்கிறது புரியும் பாருங்கோ. வாழ்க்கைங்கிறது போர்க்களம் தான் ஐயா, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. போர்க்களம் தான். இந்த போர்க்களத்தில் ஒரு பக்கம் துரியோதனன், ஒரு பக்கம் அர்ஜுனன். கிருஷ்ணன் யார் பக்கம்? கிருஷ்ணர் நான் உன் பக்கம் வரேன்னு யார்கிட்டையும் சொல்லலை. நான் இந்த பக்கம் இருப்பேன், அது அந்த பக்கம் இருக்கும் அப்படின்ன பொழுது அர்ஜுனன் கண்ணனை தேர்ந்தெடுத்து கொண்டான். துரியோதனன் கிருஷ்ணனால் ஒதுக்கப்பட்ட அந்த படைகளை எடுத்துக்கொண்டான். நடந்த நிகழ்ச்சி தான் உங்களுக்கே தெரியும். பாரத யுத்தம் பகவத்கீதையில் நாமும் விரிவாக பார்க்க போகிறோமே. அந்த வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அது ஒரு போர்க்களம்னு சொன்னோம். இப்பொழுது வாழ்க்கை என்று சொல்லக்கூடியதை இதே பகவத்கீதையிலேயே ஆரம்பத்தில் வரக்கூடிய இன்னொரு தியான ஸ்லோகம் ஒரு மாபெரும் நதியாக நமக்காக அந்த தியான ஸ்லோகம் சொல்லுகின்றது. பகவத்கீதை தியான ஸ்லோகம் அங்கே வருது. பீஷ்ம துரோண தடா ஜெயத்ரத ஜல காந்தார நீலோத்பலா சல்யக்ராகவதி கிருபேண வகனி கர்ணேன வேலாகுலா அஸ்வத்தாமா விகர்ண கோர மகரா துரியோதனா வர்த்தினி சொத்தீர்ணா கலு பாண்டவை ரணநதி கைவர்த்தக கேசவகா. இந்த தியான ஸ்லோகத்தில் அபூர்வமான அமைப்பு. ஒரு பெரிய நதி, பெரிய நதி, அதில் ரெண்டு பக்கங்களும் பெருங்கரைகள் இருக்கின்றன. கூர்மையாக கேட்கணும். இன்னும் சொல்லப்போனால் பகவத்கீதையினுடைய இந்த தியான ஸ்லோகம் பகவத்கீதையே ஒரு நாலே நாலு வரியில் கொடுத்தாச்சு. இரண்டு புறங்களிலும் பெரும் அந்த இது என்ன கரைகள்னு சொல்கிறோமே, அது ரெண்டு கரைகள். இதில் பார்த்தா அந்த நதியில் அது பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்தண்ட பார்த்தா அதுலேயே ஒரு நீலோத்பல மலர் அப்படியே மனசும் மயக்கிறது மயக்கிறது. அது மட்டும் இல்லை, அங்கே இந்த சுறா மீன்கள்னு சொல்கிறோமே அந்த மீன்கள் வேறு இருக்குது.
இவ்வளவு இடைஞ்சல். அடுத்தது அது பொங்கி பிரவாகமாக வரக்கூடிய அந்த நதியில சுழல்கள் வேறு இருக்கின்றன. இவ்வளவையும் தாண்டி இப்போ நாம் இந்த நதியில் போயாகணும். என்ன பண்ணுறது? ஏன் இந்த நதி இப்படி இருக்குன்னா, இந்த நதியை கட்டி காப்பாற்றக்கூடிய அந்த இரண்டு கரைகள் இருக்கின்றனவே, அவ்வளவு வலுவாக அமைந்திருக்கின்றன, பலம் பொருந்திய கரைகள். என்ன பண்ணுறது? முதல்ல அந்த கரையை சமாளிச்சாகணும், வேறு வழியே இல்லை, இறங்கி நாம் போய்த்தான் ஆகணும். அப்போ என்ன பண்ணுறது? எதில் போகிறது? நதியில் பிரயாணம் பண்ணுறதுன்னா ஒரு படகு, ஓடம் சொல்கிறோம் இல்லையா, அது வேணுங்கிறோம் இல்லையா, அந்த ஓடம், அந்த படகு, இந்த உடம்பு, அந்த படகுல பிரயாணம் பண்ண ஆசைப்படுறது நாம சரி, அந்த படகை நம்மளால் செலுத்த முடியல, எப்படி இவ்வளவையும் தாண்டி அந்த அப்படி போகிறது அப்படின்னாக்க ஏன் கஷ்டப்படுற? இந்த படகோட்டிக்கு பொறுப்பு இல்லையா? இந்த படகுக்கு உண்மையான உரிமையாளன் பகவான் பரவாசுதேவன் கண்ணன். அந்த கண்ணன்கிட்ட இந்த படகுனுடைய பொறுப்பை கொடுத்தாச்சுன்னா அவர் சுவாமி, அவர் ஓட்டின்னு போகிறார், நம்ம ஏன் கவலைப்படணும்? என்னதான் இருந்தாலும் இந்த இது இது அது அது இது இது கேட்க மாட்டேங்கிறது இந்த மனசு. ஆயிரம் சொல்லலாம் சுவாமி, ஆயிரம் சொல்லலாம், நுண்ணிய நூல் பல கற்பினும் மட்டும் தன் உண்மை அறிவை மிகும்னு வள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரே, தெரிகின்றதா? அந்த அனுபவ ஞானம், அந்த தெளிவு நமக்கு சிறிதளவாவது வாய்க்க வேண்டும். அதை பகவானிடம் கேட்போம். எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், இருந்தாலும் அப்படிங்கிறதுக்குள்ள தெரியுதா? நாம் எல்லோருமே என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? ஒரு முட்டை அரிசி, ஒரு முட்டை அரிசியோடு நின்றுக்கிட்டு இருக்கேன். வெயிட் கனம் தாங்கலை, கனம் தாங்கலை. அந்த நேரத்தில் நண்பர் ஒருத்தர் வந்தார். பொறுமையாக கேளுங்க. நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் புது கார் வாங்கியிருக்காராம். பார்த்தோன்னே சந்தோஷம். ஐயா வாங்க வாங்க, நீங்கள் வண்டியில் உட்காருங்க உட்காருங்க ஐயா, நான் கொட்டி விட்டு போகிறேன்னு படக்கு நீ ஏறி உக்காந்துட்டேன். நான் கொஞ்சம் தூரம் போய் அந்த வண்டி ஓட்டி, அதாவது இந்த வாகனத்துக்கு காருக்கு சொந்தக்காரர் திரும்பி பார்த்தா அந்த என்கிட்ட இருந்த ஒரு மூட்டை அரிசி எங்கே தெரியுமா இருக்குது? என் தலையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் கேட்குறாரு, ஐயா ஏன் இதை நீங்கள் அப்படின்னு. அட போங்க தம்பி, நீங்கள் தான் என் மேலே அன்புனால அப்படியே என்னை காரில் ஏற்றி கூட்டிகிட்டு வரீங்க. காரு ஏன் வெயிட்டை தான் இழுத்துக்கிட்டு போகுது, இந்த அரிசி மூட்டை வெயிட்டையும் அது ஏன் சேர்த்து இழுக்கணும்? அதனால தான் அதை நானே சுமந்துக்கிட்டு வரேன். அவன் சொன்னான், யோ உன்னையும் நான் வண்டியிலேயே, உங்களுக்கே தெரியுதா இல்லையா? இது விளையாட்டு இல்லை, நகைச்சுவைக்காக சொல்லப்பட்டது அல்ல. தெரியுதா? நாம் தலையில் வச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த வண்டி தான்.
நாம் கீழே இறக்கி வச்சாலும் அந்த வண்டி தான். ஆனால் அதை மறந்து போய் கூட நாம் இறக்கி வைக்க தயாராக இல்லை. அந்த இறக்கி வைக்க தயார்படுத்தக்கூடியது தான் இந்த ஞான நூல் பகவத்கீதைன்னு சொல்லக்கூடியது. இப்போ தெரியுதா? அந்த நதி சொன்ன இல்லையா, நதி பீஷ்மர் துரோண தடா, அந்த ரெண்டு கரைகளும் சொன்ன இல்லையா, கடுமையான அந்த கரைகள்னு சொன்னோமே, அந்த இரண்டு கரைகளும் ஒரு பக்கம் பீஷ்மர், ஒரு பக்கம் துரோணர். அதாவது நதி எவ்வளவு கடினமானது, அது எப்படி கடப்பது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் சொன்ன, வேற வழியே இல்லை. தெரிகின்றதா? அந்த நதியில் பிரயாணம் பண்ணித்தான் ஆகணும். சுவாமி கிட்ட படகு ஓட்டக்கூடிய பொறுப்பு கொடுத்துட வேண்டியதானே. அதை சொல்லக்கூடியது இந்த தியான ஸ்லோகம். இந்த பொங்கி பிரவாகமாக ஓடக்கூடிய இந்த நதியினுடைய இரண்டு பக்க கரைகள், ஒரு பக்கம் பீஷ்மர், ஒரு பக்கம் துரோணர். எப்படி? அடுத்தது அதில் உள்ள நீலோத்பல மலர்னனே காந்தார வண்ணன், அந்த சகுனி அவன் நீலோத்பல மலராக இருந்து கொண்டிருக்கின்றான். அடுத்தது கர்ணேன வேலாகுலா, கர்ணன்னு சொல்லக்கூடியவன் அங்கு இருக்கக்கூடிய அலைகளாக, அலைகள் சும்மா அடி தூள் கிளப்புறது, அமக்களம் பண்ணுறது. கர்ணன் போர்க்களத்தில் என்னென்ன பண்ணினா நமக்கே தெரியுமே. துரியோதனாவர்தினி, இந்த துரியோதனன்னு சொல்லக்கூடியவன் அந்த சுழல். அடுத்தது கிருபாச்சாரியார் இருக்கார், சல்லியன் இருக்கா, இவர்கள் இவ்வளவு பேர்களும் அங்கே இருக்கிறார்கள். மகர மீன்களாக, சுறா மீன்களாக இருக்கிறார்கள். இவ்வளவு நேரமும் சொல்லி கொண்டு வந்ததில் தயவு செய்து நினைவில் வைத்து கொள்ளுங்கள். வேற எங்கேயும் இப்படிலாம் அமைப்பிலேயே பார்க்க முடியாது. எப்படி ரெண்டு நிகழ்ச்சிகளுக்கு முன்னால் பகவத்கீதையினுடைய அமைப்பு 18 அத்தியாயங்கள்னு நாம் சொல்கிறோம். அதில் முதல்ல எடுத்த உடனே கர்ம யோகம், அடுத்தது ராஜயோகம், அதுக்கு அடுத்தது பக்தி யோகம், அடுத்தது ஞான யோகம்ங்கிற 4 பகுதிகளாக அதை மிகவும் அற்புதமாக முன்னோர்கள் பிரித்தார்கள்னு சொன்னோம் இல்லையா? அதுபோல் இதுக்கு முன்னாலேயே வியாசாச்சாரியார் அந்த மகாபாரதம் அதை பிரிச்சிருக்கார் பாருங்கோ. நாம் எல்லாம் பேசிக்கலாம், ஆனால் என்ன பேசியாலும் அந்த அரிசி மூட்டையை தலையில் வச்சுக்கிட்டு போகிற அந்த கதை தான் காரணம். மகாபாரதம் என்பது எங்கேயானு கிருஷ்ணன் பேரில் ஒரு பருவம் முதல்ல ஆதி பருவம், அதுக்கடுத்தது இந்த குழந்தைகள் அந்த பிறந்து அது இதெல்லாம் கல்யாணம், கார்த்தி குட்டி, குழந்தை குட்டி குடும்பம் இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நேராக வாங்க பார்த்தாக்க சார் கிருஷ்ணன் பேரில் ஒன்று இருக்கலாம், தர்மருடைய அவதாரம் தர்மபுத்திரர் பேரில் ஒன்று இருக்கலாம், பீமன் ஆற்றல் பீமன் பேரில் ஒரு பருவம் இருக்கலாம், அர்ஜுனன் பேர்லையாவது இருக்கலாம் இல்லையா? நான் வேறு அர்ஜுனன் வேறு இல்லைன்னு கிருஷ்ணனே சொல்லியிருக்காரே, அர்ஜுனன் பேரில் ஒரு பருவம் இருக்கக்கூடாதா? இல்லையே. வாங்க, பீஷ்ம பர்வம், துரோண பர்வம், கர்ண பர்வம், சல்லிய பர்வம். இப்போ தெரியுதா? இவர்கள் நால்வரும் தலை சிறந்த மாபெரும் வீரர்கள், நால்வருமே எதிரணிகள். அதுவும் அந்த துரியோதனனிடம் இருக்கின்றார்கள். அந்த 4 பேரையும் பாண்டவர்கள் வெற்றி கொள்ள காரணம் கண்ணனுடைய அருள் மட்டும்தான், கண்ணனுடைய துணை மட்டும்தான். அதை நமக்கு உள்ளீடாக உணர்த்துவதற்காகவே அந்த நால்வர்கள் பெயர்களிலும் இதோ பர்வங்களையே வைத்தார் அந்த இடத்துல வியாசாச்சாரியார். இதைத்தான் பீஷ்ம துரோண ஜலாகாந்தார நீலோத்பல அது சொன்னோம் இல்லையா? அந்த நதியில் ஜெயத்ரதன் அப்படியே தண்ணீராக இருக்கின்றான், அப்படியே தண்ணியாக இருக்கான் அவன். இதோ காந்தார மன்னன் சகுனி அப்படி நீலோத்பல மலராக இருக்கான். துரியோதனன் அழகாக பார்த்தா அந்த இடத்துல சுழலாக இருக்கான். இப்படி யார் யார் சுறா மீன்களாக இருந்தார்கள். கரைகள் பீஷ்மர் துரோணர் எல்லாம் கடுமையான நதி, அதை தாண்டித்தான் போயாகணும். அந்த படகுல நாம் போகிறோம். எப்படி போகிறது? இந்த படகை படகோட்டி கண்ணனை துணையாக கொண்டு இந்த நதியை கடந்து உயர்நிலையை அடைந்தார்கள் பாண்டவர்கள் என்று அங்கே அந்த தியான ஸ்லோகம் சொல்லி முடிகின்றது. இப்படி இந்த வாழ்க்கை எனும் அந்த போர்க்களத்தில் பகவான் நமக்கு துணை இருக்க வேண்டும். வாழ்க்கை எனும் அந்த நதியில் அந்த பகவான் நமக்கு படகோட்டியாக இருந்து பயங்களிலிருந்து கட்டி காப்பாற்ற வேண்டும். அந்த பகவானிடமே வேண்டுவோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.